நாகர்கோவில் பக்கத்தில் சாமி தோப்பு அப்படின்ற அந்த ஊரில் வந்து ஐயா ஸ்ரீ வைகுண்டர் அவதரித்த தலமான இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னாக்கா ஐயா வழி வழிபாட்டு முறை அப்படின்ற ஒரு வழிமுறைகள் இருக்குங்க. இங்கே பார்த்தோம்னாக்கா இந்த சாமி தோப்புல வந்து ஐயா வழிபாட்டு முறை என்ன, அதனுடைய வழிபாட்டு முறைகள் என்ன, ஐயாவினுடைய திரு அவதார ஸ்தலத்தினை தரிசித்து விட்டு வரலாம் வாங்க. இப்போ நீங்கள் வந்து நாகர்கோவிலேருந்து சாமி தோப்பு வரணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பார்த்தோம்னாக்கா நாகர்கோவில் கன்னியாகுமரி ரூட்டில் இருக்கிறது அந்த அந்த சாலையில் வரும்போது நீங்கள் சுசீந்திரத்துக்கு அடுத்தாப்புல இருக்கிற ஈத்தங்காடு ஜங்ஷன் அப்படின்ற ஒரு ஜங்ஷன் இருக்குது. அந்த ஜங்ஷனில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் லெஃப்ட் எடுத்து வந்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த சாமி தோப்பு நம்ம ஐயா கோவிலுக்கு நீங்கள் வந்துடலாம். ஸோ நான் நாம நிற்கிற இடம் தான் வந்து சாமி தோப்பு ஐயா வந்து ஐயா ஸ்ரீ வைகுண்டர் அவதரித்த திருத்தலம். இந்த இடத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஸோ பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய ஆன்மீக வழிபாட்டு முறைகளில் ரூப வழிபாடு, ரூப ரூப வழிபாடு, அரூப வழிபாடு அப்படின்ற மூன்று முறைகள் இருக்கு. ரூப வழிபாடுனா நம்ம சிலையை வைத்து வழிபடுகின்ற வழிபாட்டு முறை. ரூப ரூப வழிபாட்டு வழிபாட்டு முறை அப்படின்னாக்கா ரூபம் இருந்தும் அரூபமாக, அதாவது வேறொரு ரூபமாக வழிபடுவதுதான் ரூப ரூப வழிபாட்டு முறை. அரூப வழிபாட்டு முறை உருவம் இல்லாத முறை. ஸோ இங்கே பார்த்தோம்னாக்கா ரூப ரூப வழிபாட்டு முறையில் இங்கே வந்து ஐயா ஸ்ரீ வைகுண்டரை வழிபாட்டு வழிபட்டுட்டு இருக்காங்க. ஸோ இங்கே இந்த இந்த அவதார திருத்தலத்தில் இங்கே வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நாம வந்து சாமி தோப்புக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த சாமி தோப்புல வந்து ஐயா கோ வழிபாட்டு தலம், அதாவது ஐயாவுடைய கோவிலில் நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஸோ
முட்டப்பதி இது வந்து பஞ்சபதியில ஒரு பதி தான் இதுவும். ஐயா வைகுண்டரோட பஞ்சபதியில சாமி தோப்பு, அப்புறம் அம்பலபதி, மூன்றாவதா வந்து முட்டப்பதி, அதை தான் வந்து கணக்கிடுறாங்க. One of the famous Ayyavazhi கோயில் அப்படின்னு சொல்லலாம் இது. இது வந்து கன்னியாகுமரியிலேருந்து just two and half kilometre டிஸ்டன்ஸ்ல தான் இந்த கோயில் அமைஞ்சிட்டு இருக்கு. ரொம்ப மக்கள் வந்து அந்த ஐயாவழி மக்கள் மட்டும்தான் வந்து மெயினாக அந்த ஏரியாவுக்கு இந்த கோயிலுக்கு வர வர்றாங்க. இம்பார்ட்டண்டா பார்த்தோம் அப்படின்னா வந்து முந்தைய காலகட்டங்கள்ல இங்க நிறைய பேர் ஸ்டே பண்ணி you know அங்கேயே வந்து தனக்கு ஏதாவது ஒரு நோய் வந்தா இங்கேயே ஸ்டே பண்ணி அவங்க அந்த நோயெல்லாம் தீர்ந்த பிறகுதான் போவாங்க. அந்த மாதிரி ஒரு இது. இப்போ வந்து நிறைய பேர் ஸ்டே பண்றது கிடையாது. நிறைய பேர் வந்து சமைச்சு சாப்பிட்டு போவாங்க. அந்த தேர் பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு பிரம்மாண்டமான அந்த மரத்தால் செய்யப்பட்ட ஒரு தேர் வந்து இங்க நிற்கப்பட்டிருக்கு. இந்த முட்டப்பதிக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் வந்து உங்களுக்கு இந்த சின்ன முட்டம் அப்படின்ற அந்த ஹார்பர் அங்க இருக்குது, இந்த ஃபிஷிங் ஹார்பர், அது வந்து ஸ்ட்ரைட் ஆப்போசிட்ல தான் இருக்குது. ஸோ நீங்க அந்த வீடியோல பார்த்தாலே தெரியும். ஒரு முட்டபதி அப்படிங்கிறது ஃபேமஸான இடம், சின்னப்பட்டம் ஃபிஷிங் ஹார்பர் அப்படிங்கிறதும் ஒரு ஃபேமஸான இடம். ஸோ கன்னியாகுமரி நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த இரண்டையும் வந்து நீங்க மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப க்ளோஸ்ல தான் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே தான் உங்களுக்கு வந்து அந்த கண சாரி திருப்பதி டெம்பிள். நீங்க திருப்பதி டெம்பிள் வந்தீங்க அப்படின்னாலே அதுல இருந்து ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இது இருக்குது. ஸோ ஆன் அந்த திருப்பதி டெம்பிள் பிளஸ் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா உங்களுக்கு முட்டபதி, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா சின்ன முட்டம் ஹார்பர், ஃபிஷிங் ஹார்பர். ஸோ இதான் உங்களோட இது, மிஸ் பண்ண.